வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்தநாளை முன்னிட்டு விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எழுச்சித் தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்கள் வழிகாட்டுதலின்படி தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மற்றும் சமூக நல்லிணக்க பேரணி அணிவகுப்பு தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டத்தில் மாநகர மாவட்ட செயலாளர் ஏ.பி.ஆர். மூர்த்தி, வடக்கு மாவட்ட செயலாளர் பல சண்முகம், தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், கிழக்கு மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல் ஆகியோர் தலைமையில் சமூக நல்லிணக்க பேரணி பெரியார் சிலை அருகில் தொடங்கி அம்பேத்கர் சிலை முன்பு நிறைவு பெற்றது. மேலிட பொறுப்பாளர்கள் முன்னாள் மண்டல செயலாளர் சுசி கலையரசன், சிறுத்தை வள்ளுவன் மண்டல செயலாளர் ஆகியோர் பேரணியை துவக்கி வைத்தனர். பேரணி முடிவில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து சமத்துவ சகோதரத்துவ உறுதிமொழி ஏற்கப்பட்டது. பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் மாநில, மாவட்ட ஒன்றிய, முகாம் பொறுப்பாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சமத்துவ சகோதரத்துவ உறுதிமொழி ஏற்கப்பட்டது.
புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! சமத்துவம் பாதுகாக்க சமத்துவம். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! ஜனநாயகம் தழைத்தோங்க, ஜனநாயகம் தழைத்தோங்க. சட்டம் இயற்றி அம்பேத்கர், சட்டம் இயற்றி அம்பேத்கர் வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
யாவும் அனைவருக்கும் சமத்துவமான முறையில் அமைய வேண்டும். எந்த அடிப்படையிலும் யார் ஒருவருக்கும் சமத்துவம் மறுக்கப்படக்கூடாது என்பதே அரசியலமைப்பு சட்டத்தின் 14வது உறுப்பு உறுதிப்படுத்துவதாகும். எனவே அரசியலமைப்பு சட்டம் உறுதிப்படுத்தியுள்ள சமத்துவ உரிமையை பாதுகாத்திடவும் அதன் மூலம் பொருளாதாரம் மற்றும் கலாச்சாரம் உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் அனைவருக்குமான சமத்துவத்தை வென்றெடுக்கவும் ஏப்ரல் 14 சாதியத்தை வேரறுப்போம், மானுட சமத்துவத்தை வென்றெடுப்போம். சாதியத்தை வேரறுப்போம், மானுட சமத்துவத்தை வென்றெடுப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளான இன்று சமத்துவ நாளில் உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
இந்த பெருவிழாவாகவும் பானை சின்னத்தின் வெற்றி சின்னத்தின் விழாவாகவும் இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி திருப்பூர் மாவட்டத்திலே திருப்பூர் மாவட்ட செயலாளர் அன்பிற்குரிய தோழர்கள் APR மூர்த்தி, பல சண்முகம், ஓவியர் மின்னல், அதே போன்று சதீஷ்குமார் போன்ற தலைவர் மாவட்ட செயலாளர்கள் தலைமையிலே ஜாபர் அலி அவர்கள், அதே போன்று மேலிட பொறுப்பாளராக அன்பிற்குரிய சிறுத்தை வள்ளுவன் அவர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்வேல் அவர்கள், மாநில துணை பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய துரை வளவன் அவர்கள், மகளிர் அணி சகோதரி அவர்கள், சரோஜா பட்டுரோஜா அவர்கள், தெய்வ சுஜலா அவர்கள் என்று எல்லோரும் வந்து இந்த பேரணியை சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கின்றார்கள். ஆக இன்றைக்கு தலைவருடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரில் நடக்கின்ற இந்த பேரணி கட்சியுடைய வளர்ச்சி அடுத்த கட்ட பாய்ச்சலாக இருக்கிறது. வரும் 2026இலே எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவளவன் அவர்கள் நினைத்த நினைப்பு நோக்கம் வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று இந்த நாளிலே நாங்கள் சபதம் ஏற்று இந்த பேரணியை சிறப்பாக முடித்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.